கோடம்பாக்கத்துல இருந்து சினிமா எடுத்து படம் எடுத்து பொழைச்சிருப்பேன் தம்பி. இந்த கோபம் தான் இங்க வந்திருக்கு. அநீதியை கண்டு சகித்துக் கொள்ள முடியாமல் நீ கோவப்படுவாய், ஆனா நீனும் என் தோழனேங்கிறான் சேகுவாரா. பண்ண பலகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலை என்கிறார் புரட்சி பாவலர். நாங்க இப்ப என்ன செய்யலாம்? சும்மா அந்த சேட்டையெல்லாம் வச்சுக்க கூடாது. இந்த தேர்தலில் எண்ணற்ற பிரச்சனைகள், முதன்மை பிரச்சனைகளை முன்வைக்க இருக்கிறான். அதில் தமிழ் ஆட்சி மொழி, தமிழ் பண்பாட்டு மொழி, தமிழ் வழிபாட்டு மொழி, தமிழ் வழக்காட்டு மொழி என்ற கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் கொண்டு போவோம். இன்னைக்கு நீ நிறைவேற்றாம கடந்து போகலாம், ஆனால் ஒரு நாள் நிறைவேறாமல் அது கீழே கிடந்து போகாது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ளணும். என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், நீங்கள் எந்த மொழியும் படியுங்கள், நீங்கள் வாழ்வதற்கு. உங்கள் சொந்த மொழி தமிழ் படியுங்கள், நம் இனம் வாழ்வதற்கு. இதை கோட்பாடா வச்சுக்கணும். உங்கள் வீடுகளுக்கு எத்தனை ஜன்னல்கள் இருக்கிறது, அத்தனை சாளரங்களாக உலக மொழிகளை வைத்துக் கொள்ளுங்கள். நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக நம் தாய்மொழி தமிழை வைத்துக் கொள்ளுங்கள். அதான் முதன்மையானது. பெத்த தாயை பட்டினி ஓட்டுவிட்டு நீங்கள் எத்தனை ஆயிரம் அன்னதானம் செய்தாலும் உங்களுக்கு ஒரு நன்மையும் ஒரு பலனும் கிட்டப்போவதில்லை, கிடைக்கப் போவதில்லை. அதை கவனித்துக் கொள்ளணும். மொழி செத்து விடக்கூடாது என்று செத்தான், மொழி செத்துருச்சு. இனம் செத்து விடக்கூடாது என்று செத்தான், இனம் செத்துருச்சு. இப்ப நீங்க என்ன செய்யலாம்னு இருக்கிறீங்க? ஆயுதம் மிச்சம் வச்சதை, அறப்போராட்டம் மிச்சம் வச்சதை அரசியலால் வென்று முடிக்கணும். அதற்கு தமிழ் இளம் தலைமுறையினர் கிளர்ந்தெழணும். இல்லை என்றால் இதே மாதிரி தாய் நிலத்தில் தமிழ் மொழியை மீட்க முன்னிறுத்தி போராடுகிற போராட்டத்திற்கு மதிப்பில்லை என்றால் இது நம் நாடான் பாரு. விடுதலை என்பது வெறும் சொல்லாக இருக்கிறது, பொருள் இல்லை அதிலே. விடுதலை பெற்ற மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது எதற்காக? அந்த மொழி வழி தேசிய இனங்களின் மொழி, கலை, இலக்கியம், கலாச்சாரம், பண்பாடு, வழிபாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, அவனுக்கான கல்வி, மருத்துவம், பெண்ணிய உரிமை, தொழில் வளர்ச்சி, பொருளாதார மேம்பாடு, இதையெல்லாம் காட்டு வளம், கனிம வளம், நிலவளம், நீர்வளம், மலைவளம், கடல் வளம், மண் வளம், இவற்றை பாதுகாப்பது, இதுக்கெல்லாம் தான் மொழி வழிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. அப்புறம் அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும். போராடுகிற பெருமக்களுக்கு என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்கள், நன்றி. செத்து கொண்டிருக்கிற தமிழ் உணர்வை யாராவது செத்து செத்து உணர்வூட்ட வேண்டியது. அப்படிதான் தம்பி முத்துக்குமார், அப்படிதான் தம்பி அப்துல் ரவூப், அப்படிதான் தம்பி தங்கை செங்கொடி, அப்படிதான் தம்பி விக்னேஷ், இப்படி ஒவ்வொருத்தரா இறந்து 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 யாராவது ஒருத்தன் உடல்ல தீ வச்சு எரிச்சு இவனுக்கு அணைஞ்சு கிடக்கிற அந்த உணர்வு நெருப்பை மூட்ட வேண்டியது இருக்குது. அப்படி பசி என்னும் பெருநெருப்பை பத்த வைத்து இங்கே உணர்வற்று இருக்கிற தமிழ் மக்களுக்கு இடையே உணர்வூட்டி கொண்டிருக்கிற இந்த புரட்சியாளர்களை நாம் வணங்குவோம், வாழ்த்துவோம். இது ஒரு தொடக்கம்தான். தமிழை மீட்க வேண்டியதும் காக்க வேண்டியதும் எப்படி நம்ம கடமையோ, அப்படி இந்த தமிழ் குடிகளை, தமிழ் பிள்ளைகளை, தமிழ் மக்களை, தமிழ் பெரும் அறிஞர் பெருமக்களை பாதுகாக்க வேண்டியதும் நமது கடமை என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 8 நாட்கள் ஒரு வாரத்தை தாண்டி 8வது நாட்களாக பட்டினி கிடக்கிற இந்த பிள்ளைகள் தங்கள் தாய் நிலத்தில் தங்கள் தாய்மொழி அதை மீட்க வழக்காடு மொழியாக எங்கள் தாய்மொழியில் வழக்காடு உரிமை கொடுங்க. இந்திய நிலப்பரப்பில் எங்கும் இல்லை இந்த உரிமையை கேட்கிறீர்களே என்று கேட்டால் பரவாயில்லை. ஆனால் இத்தனை மாநிலங்களில் இருக்கிறது. அப்ப மொழிவழி மாநிலங்கள் இதற்கு பிரிக்கப்பட்டது? அறிவார்ந்த பெருமக்களே, எங்கள் அண்ணன் ஆராஜா சொன்ன உடனேயே பாசிசம், பிரிவினைவாதம், செப்பரேட்டிசம் பேசிவிட்டார் என்று சொல்கிறீர்கள். இந்தியாவில் இன்று நான் சொல்லுகிறேன், பல மொழிகள் இருந்தால் இந்தியா ஒரே நாடாக இருக்கும். ஒரே மொழி என்று திணித்தால் பல நாடுகள் பிறக்கும். எந்த கொம்பனாலையும் அதை தடுக்க முடியாது. உனக்கு உன் தாய்மொழி, எனக்கு என் தாய்மொழி. அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு ஆட்சியாளர்கள் இயங்க வேண்டும். பிரிவினைவாதிகள் என்று எங்களை சொன்னால் பிரிவினையை தூண்டுபவர் யார்? என் தலைவன் துவக்கெடுத்தான் பிரபாகரன் என்றால் அந்த துவக்கை அவனுக்கு தூக்குகிற நிர்பந்தத்தை, நிலையை உருவாக்கியவன் யார்? என் தலைவன் தூக்கிய துவக்கு பயங்கரவாதம் என்றால் அவனை ஆயுதம் எடுக்க வைத்தது சிங்கள அரச பயங்கரவாதம் என்பதை அறிவார்ந்த தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் பேசுவது பாசிசம், சாவனிசம் என்றால் அந்த சாவனிசத்தை பாசிசத்தை செய்ய தூண்டுகிறவர்கள் நீங்கள் யார் என்பதை கேட்டு பார்க்க வேண்டும். அதான் முக்கியம். எனவே போராட்ட கோரிக்கைகள் வெல்ல வேண்டும். அது போராடுகிறவருடைய உரிமையோ கடமையோ அல்ல. தமிழனாக பிறந்த தமிழச்சி மார்களை பால் குடித்த மான தமிழ் மகன் தமிழ் மகள் ஒவ்வொருவருக்குமான உயரிய உயிரான கடமை என்பதை புரிந்து கொண்டு இந்த போராட்டத்தை ஆதரிக்க வேண்டும். அவர்கள் போராட்டத்தை நிறுத்தினாலும் தொடர வேண்டும். இது ஒரு தொடர் ஓட்டம். ஆங்கிலத்திலே ரிலே ரேஸ். அந்த குச்சியை கொண்டு வந்து 100 மீட்டர் ஓடி வந்து ஒருத்தர் கையிலே கொடுப்பார், அவர் தூக்கி ஓட வேண்டும். இந்த போராட்டம் நாங்கள் செய்வதென்பது பல ஆயிரம் ஆண்டுகளாக இது முன்னவர்கள் கண்ட கனவு. அதை நாம் முன்னெடுத்து செல்கிறோம். நம் தோள்கள் தளர்கிற போது இன்னொரு தலைமுறைக்கு அதை கடத்துவோம். ஆனால் என்றாவது ஒரு நாள் தமிழ் மீளும், தமிழை ஆளும். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சி வாழ்த்துக்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். நன்றி, வணக்கம்.
8.